கடல்மன்னன் ராஜேந்திர சோழன். பாண்டியனின் படையெடுப்பு சமயம் முடிந்த பின் கங்கை வரையிலும் தனது சாம்ராஜ்யத்தை விரித்து வைத்தவர் ராஜராஜ சோழன். ஆனால் அவரது மகன் ராஜேந்திர சோழனின் கனவுகள் அதை கூட மீறின. அப்பா கடலில் எவ்வளவு தூரம் செல்ல முடியுமோ அங்கே வரையிலும் சோழர் கொடியை நாட்ட வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். காவிரிப்பட்டினம் துறைமுகத்தில் ஆயிரக்கணக்கான கப்பல்கள் தயாராகின. பெரிய கப்பல்கள் யானைகளை கூட ஏற்றிக் கொண்டு செல்வதற்காக வடிவமைக்கப்பட்டன. சிறிய கப்பல்கள் வேகமாகச் செல்லவும் உளவு பார்க்கவும் பயன்படுத்தப்பட்டன. கடற்கரையில் நின்று ராஜேந்திர சோழன் தனது படைத்தலைவர்களிடம் கூறினார். நம்மை கடல் அஞ்ச விடக் கூடாது. கடல் வழியே நாம் புறப்பட்டு வெளிநாட்டுகள் எல்லாம் சோழ சாம்ராஜ்யத்தின் வலிமையை உணர வேண்டும். அந்த காலத்தில் புயல்களை சமாளிப்பது மிகப்பெரிய சவால். ஆனாலும் சோழர்களின் கடற்படை வானவீக இம் போல பாய்ந்தது. முதலில் இலங்கை, அடுத்தது மாலத்தீவு, அதன் பின் இந்தோனேஷியா கடாரம் வரை சென்றனர். ஒவ்வொரு தீவிலும் சோழ படைகள் இறங்கி அங்கிருந்த அரசர்களை தோற்கடித்தனர். சிலர் அஞ்சி போய் தாமாகவே சமாதானம் கேட்டு சோழனுக்கு வணங்கினர. இன்றைய மலேசியா பிரதேசத்தில் இருந்த கடாரம் ராஜ்யம் மிகுந்த செல்வம் கொண்டது. அங்குள்ள மன்னன் சோழனை எளிதில் ஏற்க மறுத்தான். அப்போது சோழ கப்பல்கள் கரையை அடைந்து யானைகள் படையில் இறங்கி கடல் வழியே யானைகள் வந்தன என்று பார்த்த மக்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சில நாட்களில் அந்த ராஜ்யமும் சோழ பேரரசின் கீழ் வந்தது. இந்த வெற்றிகளுக்குப் பின் ராஜேந்திர சோழன் திரும்பி வந்து கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரை அமைத்தார். அங்கே ஒரு பெரிய ஏரியை தோண்டச் செய்தார். சோழ கங்கை என்று பெயரிட்டார். அந்த நீர் உலகின் பல நாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித கங்கையின் நீருடன் கலந்தது. இது ஒரே ஒரு மன்னன் கடலில் பாய்ந்து வெளிநாட்டை வென்று தனது நாட்டுக்கு திரும்பிய வரலாறு. கங்கை கொண்ட சோழபுரம் நகரம் முழுவதும் தங்கம், வெள்ளி, மணிகள், வியாபாரிகள், புலவர்கள், போர்வீரர்கள் என கலந்த காட்சி. அங்கிருந்து ராஜேந்திர சோழன் காலை வேளையில் அரண்மனை மண்டபத்தில் அமர்ந்தார். அரசே, கடல் மீது நீங்க வென்ற புகழை கேட்டே எல்லா நாடுகளும் வியக்குது என்றார் அமைச்சர். அதற்கு ராஜேந்திர சோழன் சிரித்தபடி, புகழ் மட்டும் போதாது. நம் மக்கள் பசியின்றி வாழணும், நம் கல்வி கலாசாரம் உலகத்திலேயே உயர்ந்திருக்கணும். அதுதான் நம்ம உண்மையான ஜெயம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு நாள் பெரிய சங்கமம் நடக்கிறது. உலகின் பல புலவர்கள், கவிஞர்கள், சிற்பிகள், கலைஞர்கள் எல்லாம் அழைக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் வந்து கேட்டார். அரசே, கடலில் அஞ்சாமல் புறப்பட்டு இத்தனை தூரம் சென்றது எப்படி சாத்தியமானது? ராஜேந்திர சோழன் பெருமையோடு சொன்னார். என் படைவீரர்களின் தைரியம் தான் காரணம். கடலில் புயல் வந்தாலும் கப்பல் உடைந்தாலும் யாரும் பின்வாங்கவில்லை. சோழன் வெற்றி பெற்றது நான் காரணமல்ல, என் மக்கள் காரணம். ஆனால் சோழ சாம்ராஜ்யம் வளர வளர சிலருக்கு பொறாமை வந்தது. வடக்கில் சாளுக்கியர்கள், மேற்கில் சேரர்கள், பாண்டியர்கள் மீண்டும் கூட்டணி அமைக்க முயன்றனர். அரண்மனையில் உளவாளி ஓடிவந்து சொன்னான். அரசே, சேரர், பாண்டியர், சாளுக்கியர் அலையன்ஸ் உருவாக்குறாங்க.
உங்களை வீழ்த்த காத்திருக்கிறார்கள். ராஜேந்திர சோழன் சிரித்தார். நம்ம கப்பல் எவ்வளவு தூரம் போகுமோ, நம்ம வாள் அதைவிட வேகமா பாயும். எதிரி எத்தனை பேர் சேர்ந்தாலும் சோழனின் வீரர்களை வெல்ல முடியாது. மிக விரைவில் கங்கையும் காஞ்சியும் அருகில் பெரிய போர் நடந்தது. சாளுக்கியர்களின் குதிரை படை அலை போல் பாய்ந்தது. ஆனால் சோழ யானைகள் சத்தமிட்டு பாய எதிரி படை சிதறியது. சோழன் வாழ்க, சோழப் பேரரசு வாழ்க என்ற முழக்கத்தில் அந்த போரும் வெற்றி பெற்றது. காலம் சென்றது. வயதான ராஜேந்திர சோழன் ஒரு நாள் தன் அரண்மனை மேடையில் அமர்ந்து வானத்தை நோக்கினார். அவர் மெதுவாக சொன்னார். நான் வென்ற எல்லா நாடுகளும் ஒருநாள் மறக்கப்படும். ஆனால் நம்ம ஊர் மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தால் அதுதான் என் வெற்றியின் உண்மையான நினைவு.